ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வீட்டு வழியாக ஔவையார் பாட்டி போயிட்டு இருக்கும்போது பசி எடுக்குது. அந்த வீட்டில் சாப்பாடு ஏதாச்சும் இருக்குமான்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு அழுதுகிட்டே, எனக்கு ஏழு அண்ணன் தம்பிங்க, அவங்க வேலைக்கு போயிட்டு கொஞ்சமாக நெல் எடுத்துகிட்டு வருவாங்க. அதை குத்தி பனிக்க பண்ணி கால் வயிறு தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ வந்து கேட்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. அந்த பொண்ணுகிட்ட ஒரு தேங்காய் கொஞ்சம் பச்சரிசி கொடுத்து ஒரு பூஜையை பற்றி சொல்லிட்டு போகிறாங்க ஔவையார் பாட்டி. பொழுது போனதும் தேங்காய் பச்சரிசியை வச்சு கொழுக்கட்டை செய்கிறா. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நெருப்பு வேணும்ன்ட்டு தூரத்தில் போயிட்டு புங்க மரம் புளிய மரம் ஒவ்வொரு காலையும் வச்சு மேலே ஏறி பார்க்குறா. தூரத்தில் நெருப்பு எரியிற மாதிரி இருக்குது. அந்த திசையை போய் பார்த்தா சுடுகாடு போனால் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பூஜை செய்ய நெருப்பு வேணுன்றப்போ ராட்டியில் கொஞ்சமாக நெருப்பு வச்சு ஒரு தேங்காய் பச்சரிசி கொடுத்து எனக்காகவும் வேண்டிக்கன்னு சொல்கிறான் வெட்டியான். வீட்டுக்கு வந்து கொழுக்கட்டையில் போனோம் பாடம் வெட்டியான் கொடக்கல் அமுக்கல் உரல் உலக்கை எல்லாம் செஞ்சு பூஜையை சிறப்பாக முடிச்சிடுறா. பூஜை செஞ்ச கொஞ்ச நாள்லேயே நல்ல வசதி வந்துடுது. ஏழு அண்ணன்கள் இவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையுது. ஏழு அண்ணிகள்கிட்ட இந்த பூஜை முறையை சொல்லிவிட்டு அவள் புகுந்த வீடு போயிடுறா. அந்த ஏழு அண்ணிகளும் இந்த பூஜையை ஏனோ தானோன்னு செஞ்சு அந்த கொழுக்கட்டைங்களை உப்பு இல்லைன்ட்டு தேவையில்லாத இடத்துல போட்டு அவங்க ஏழ்மை நிலைக்கு மறுபடி வந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட அந்த பொண்ணு மறுபடியும் அன்னிக கூட இந்த பூஜையை மறுபடியும் சிறப்பாக செஞ்சு மறுபடியும் அவங்க ராஜ வாழ்க்கையை அடையிறாங்க. இந்த வீடியோவில் நான் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே செவ்வாய்ப்பிள்ளையார் விரதம் எப்படி கொண்டாடுறதுன்னு போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். கைமேல் பலன் தரக்கூடிய இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை பற்றி நான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அந்த பூஜையில் என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி செய்யணுன்ட்டு விரிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு பலன் பெறுங்க. நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். படிப்பு, கல்யாணம், வசதி வாய்ப்பு எல்லாமே இந்த பூஜையில் நம்மளுக்கு கைமேல் பலனாக கிடைக்கும். இந்த பூஜை முறையை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கும் பலன் அளிக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுவீங்க. Thank you, bye.